Lunch பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாழைப்பழம் வந்து கற்பூரவள்ளி வாழைப்பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோவாக இருக்குது. கீ மைசூர் பாக்கு. மைசூர் பாக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணியிருந்தேன். லாங் வீடியோ அப்டேட் பண்ண சொல்லி வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சீக்கிரமாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் குண்டு குண்டு குலோப் ஜாமுன், லவா லட்டு, கீ லவா லட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு லவா லட்டு. ரசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒயிட் ரைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒயிட் ரைஸும் இவ்வளோ ஸ்வீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே சாப்பிட்றதுக்காக லைட்டாக தான் சாப்பிடுவோம். சாப்பிட்ட உடனே ஸ்வீட்டு. ரசம் வந்து பெப்பர் போட்டு வச்சுதுங்க. த்ரோட் பெயினுக்கும் ஃபீவருக்கும் ரசம் ரொம்ப நல்லது. ஸோ அந்த த்ரோட் பெயின் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு கொஞ்சம் கூட வந்து போட்டிருக்கேன். ஒரு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு தூக்கலாக போட்டு கொஞ்சம் காட்டாக இருக்கும் அந்த ரசம் சாப்பிடும்போது. நான்வெஜ் டேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா டேஸ்ட்டில் வந்துட்டு அவரைக்காய் வந்து செஞ்சுருக்கேன் சுக்காவாக. அவரைக்காய் சுக்கா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நான் வேணும்னா ஷேர் பண்ணுறேன். ஸோ அவரைக்காய் தொக்கு சூப்பராக இருந்தது. நம்ம ஒயிட் ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை ரசத்துக்கு சைடிஷாக கூட வந்து சாப்பிட்லாம். இவ்வளோ ஸ்வீட்டை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் இவ்வளோ சாப்பிட மாட்டோம், ஒரு 2 ஸ்வீட் மட்டும் தான் சாப்பிடுவோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேதார கௌரி விரதம் நோன்பு எடுத்தீங்கன்றது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நோன்பு எடுக்கல, சிம்பிளாக தாங்க அமாவாசை அன்னைக்கு லஞ்சு இது எங்கள் வீட்டில். ஸோ உங்கள் வீட்டில் அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் கேதார கௌரி விரதம் வந்து ஈவினிங்கில் எடுப்பீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மதிய டைமில் எடுக்கிறவங்களும் இருப்பீங்க. நாங்கள் வந்து நைட்டில் எடுப்போங்க எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நாங்கள் வந்து இந்த தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணதுக்கு ரீசன் இதுதான். நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நோன்பு எதுக்காக எடுக்கலன்ற ரீசனும் நான் வந்து சொல்கிறேன். நோன்பு எடுத்தவங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டி.